டாக்டர் வள்ளியம்மாள் அம்மையார் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு விழாவினை தொடங்க உள்ளோம். கடவுள் வாழ்த்து கடவுள் வாழ்த்து பாடுவதற்காக திருவாவடுதுறை ஆதீனம் இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவர்களின் ஆசி பெற்ற கிளைமைய பன்னிசை ஆசிரியர் திருமதி ஊசி சிவஜெயலட்சுமி அவர்களை வரவேற்கிறோம்.
திருச்சிற்றம்பலம். பெருகலாம் தவம் பேதைமை தீரலாம், பெருகலாம் தவம் பேதைமை தீரலாம் திருகலாகிய சிந்தை திருத்தலாம் பெருகலாம் தவம் பேதைமை தீரலாம். ஆ, பருகலாம் பரமாயதோர் ஆனந்தம் பருகலாம் பரமாயதோர் ஆனந்தம் மருகலானடி வாழ்த்தி வணங்கவே. ஏ ஏ
தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
வரவேற்புரை. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மிஸ்ரா க நடராஜன் அவர்களை வரவேற்புரை வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாம் நிறைவாகட்டும். துர்க்கை மகாசக்தி, லக்ஷ்மி மகாசக்தி, வாணி மகாசக்தி, அங்காளி மகாசக்தி.
வணங்கினால் வறுமை நீங்கிவிடும், துதித்தால் துன்பம் விலகிவிடும், சுற்றி வந்தால் வெற்றி அடையலாம். இங்கே வந்தவர்கள் யாரும் கவலை அடைய வேண்டாம், நான் உன்னை கைவிட மாட்டேன் என்பது அம்பாளுடைய அருள்வாக்கு. இதையெல்லாம் யார் கடைபிடிக்கிறார்களோ அவர்களுக்கு எந்த சிரமம் வந்தாலும் சிரமம் யாவும் நீங்கிவிடும் என்பது அம்பாளுடைய அருள்வாக்கு. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கு கனந்தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே என்ற அபிராமி பட்டருடைய வாக்கு கிணங்க எல்லாருக்கும் எல்லாம் நிறைவாக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சூலூர் தமிழ்ச்சங்கம் நடத்துகின்ற இந்த அற்புதமான முப்பெரும் விழாவில் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் கோவை காமாட்சிபுரியாயும் ஞானகுரு சாக்தஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் செந்தமிழ் கோயம்புத்தூரில் மாநாடு நடைபெறும் போது நமது கலைப்பித்தனையா நடராஜன் போன்றவர்களோடு இணைத்து மிக சிறப்பான முறையில் தொடங்கப்பட்டு இன்று வரை அது உயிர்ப்பித்து நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு ஒரு காரணம் நமது கலைப்பித்தன் ஐயா அவர்கள். அவர் தொடர்ந்து நிகழ்ச்சிகளை சூலூர் தமிழ்ச்சங்கம் என்ற பெயரில் நடத்தி கொண்டே இருந்தார்கள். இப்பொழுது நமது சாமி அவர்கள் பொறுப்பேற்ற பின்னால் இன்னும் புத்துயிர் பெற்று சிறப்பான முறையில் ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் விழாவை சிறப்பு சேர்த்துள்ளார்கள். அந்த சிறப்புக்கு வந்தவர்கள் எல்லாம் சூலூர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக உங்களுக்கெல்லாம் தெரியும், கோவை காமாட்சிபுரி ஆதீனம் ஞானகுரு சாக்தஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சாமியோடு தொடர்ந்து பதினெட்டு ஆண்டுகள் பயணித்து இன்று அவர் கூறியபடி அவர் என்னென்ன கூறினாரோ அத்தனை நிகழ்வையும் தொடர்ந்து முன்னெடுத்து சென்று அதை நூறு மடங்கு, ஆயிரம் மடங்கு, லட்சம் மடங்காக பெருக வேண்டும் என்று அவர் விருப்பப்படி எல்லா நிகழ்வுகளும் விட்டுப்போன நிகழ்வுகளை எல்லாம் தொகுத்து இன்று தொடர்ந்து ஓடி நடத்தி கொண்டிருக்கின்ற பஞ்சலிங்கமாக பஞ்ச லிங்கேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய பஞ்ச அருவியாக, பஞ்ச ஹோமயமாக, பஞ்ச நமஸ்காரமாக இப்படி எண்ணிலடங்கா பஞ்சத்துக்கு நிறைய இருக்கின்றது பஞ்சலிங்கேஸ்வரர் சுவாமிகள் என்று. அது இரண்டு இடத்தில் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். திருச்செந்தூரிலும் திருச்செந்தூரில் இருக்கின்றது, அதே போல திருமூர்த்தி மலையில் இருக்கின்றது. இங்கே அவர் தோன்றி தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்ற எல்லா நிகழ்வுக்கும் தானே முன்னின்று தானே உலக நாடுகளுக்கெல்லாம் சென்று பறைசாற்றி கொண்டிருக்கிற சாமியினுடைய புகழை பறைசாற்றி கொண்டிருக்கின்ற அவரை நாம் வருக வருக என்று சூலூர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக வரவேற்பதில் இந்த சூலூர் தமிழ்ச்சங்கம் பெருமை அடைகின்றது. அதே போல அடுத்து வர நமக்கு அமர்ந்திருப்பவர் நமது சூலூர் கலைப்பித்தன் ஐயா அவர்கள் தொடர்ந்து செயலாளராக இருந்து ஒவ்வொரு நிகழ்வையும் சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கின்றார். அவர் வெறும் ஏதோ இதற்கு செயலாளர் மட்டுமல்ல, திரைப்பட தயாரிப்பாளராக, கதாசிரியராக, பத்திரிகை ஆசிரியராக இன்னும் பல வடிவங்கள் எடுத்து, அதேபோல் வெண்பா சித்தர் என்று அவர்கள் எல்லோரும் அழைப்பார்கள் தமிழ்நாட்டில். அவர் வெண்பா சித்தராக இருந்து நமக்கெல்லாம் தொடர்ந்து இதை கட்டி காத்து தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருந்தார். அவரை வருக வருக என்று வரவேற்பதில் இந்த முப்பெரும் விழாவினுடைய குழுவினர் மகிழ்ச்சி அடைகின்றோம். அதே போல நமது இயற்கை விஞ்ஞானி தொடர்ந்து இருபது முப்பது ஆண்டுகளாக சாமிகளோடு தொடர்பு கொண்டு தொடர்ந்து அங்கே தீரன் சின்னமலை வைப்பது முதல் தொடர்ந்து அவருக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் ஒவ்வொரு விழா போதும் வந்து கலந்து சிறப்பித்துக் கொண்டிருந்தார்கள். இயற்கை சாமி வைத்தது இயற்கை விஞ்ஞானி, இயற்கை உரம், உரத்தை செயற்கையாக இல்லாமல் இயற்கையாக விளைவிச்சு அதை உலக நாடுகளுக்கெல்லாம் அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களையும் நாம் அதே போல் லயன்ஸ் கிளப்பில் கவர்னராக இருந்தார். அதே போல் சாப்பாடு எந்த நேரம் யார் கேட்டாலும் எத்தனை சாப்பாடு வேணாலும் கொடுத்து கொண்டு அட்சய பாத்திரமாக இந்த சூலூர் பகுதியில் விளங்கி கொண்டிருக்கின்றார். லயன்ஸ் கிளப்பில் இருக்கின்றார். இப்படி பல வடிவங்களில் இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த நமது மயில்சாமி ஐயா அவர்களை இன்முகத்தோடு வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதே போல இன்னொருவர் நமக்கு அம்மனடிமையினுடைய மகன் சண்முக சுந்தரம், அவர் இப்போ லயன்ஸ் கிளப்பில் கவர்னராக இருக்கின்றார்கள். ஆகவே அவர் இருவரை சேர்ந்த அவருடைய தாய் மாமாவுடைய பெண்ணை கட்டியிருக்கின்றார்கள். அவர் தொடர்ந்து தொழில் செய்து கொண்டிருந்தாலும் ஆன்மீகத்தோடு இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றவர். யார் எது போய் கேட்டாலும் ஏதாவது ஒரு தொகையை கொடுத்து எந்த நிகழ்ச்சிக்கு போய் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய வள்ளலாக இருந்து கொண்டிருக்கார். அவங்க அப்பாவே நல்லா செஞ்சுட்டு இருந்தார். அம்மனடிமை அம்மனடிமை நடராஜ் தேவர் அவர்கள் மிக சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கிறார். அவரை விட தாய் எட்டு வாழ்ந்தால் இது பத்தடி பாய் பதினாறு அடி பாய்ங்கிற மாதிரி அவரும் இந்த வேலையை அன்னதானமாகட்டும் அல்லது தொழில் தொடங்குறதுக்காகட்டும் கோயில் வழியாகட்டும், இப்போ கோயிலில் இருந்துட்டு வந்துடுற விழாவுக்கு இருந்து மாரியம்மன் கோயில் இருக்கின்றார், அவர் வந்து விடுவார். அவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமை அடைகின்றோம். அதே போல தமிழ் திரு அருட்பா அன்னை சேவரத்னா வள்ளியம்மாள் எம்ஏ அவர்கள் டாக்டர், அவரையும் இந்த முப்பெரும் விழாவின் சார்பாக அவரை வரவேற்பதில் பெருமை அடைகின்றோம். மற்றபடிக்கு இங்கு இருக்கின்றவர்கள் எல்லோரும் பேர் வரிசையாக படிக்கிறதுக்கு போன்றிருந்து அவர்களையும் வருக வருக என்று வர வரவேற்பதில் பெருமை அடைகின்றோம். இங்கே என்ன சிறப்பு என்று சொன்னால், சூலூர் தமிழ்ச்சங்கத்தில் ஏற்கனவே சாமி படம் சிறுசாக இருந்தது. இன்று மிகப்பெரிய படத்தை வச்சு திறந்தது இன்னொரு மிகப்பெரிய இந்த விழாவுக்கு சிறப்பு சேர்க்கின்ற வள்ளலாக இருக்கின்றார். அவர் ஒரு பெரிய ஞானி, சித்தர், அதே போல டாக்டராக இருந்து செயல்பட்டார். அதே போல் சித்த மருத்துவம், யோகா அனைத்துக்கும் சொந்தக்காரர் நம் சாமி அவர்கள். அப்பொழுது என்னென்ன செய்து கொண்டிருந்தாரோ அதெல்லாம் இன்று நடைமுறைக்கு வந்து கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் அது மிகையாகாது. எப்படின்னு சொன்னால் அவரே சொன்னார், நான் இல்லாத காலத்தில் ஆயிரம் மடங்காக லட்சம் மடங்காக ஒளி வீசி அந்த ஒளியை என்னை யாரெல்லாம் நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு எல்லா தடைகளையும் நீக்கி செயல் செய்கின்ற வடிவமாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். ஆகவே அப்படிப்பட்ட அற்புதமான நிகழ்வுக்கு சொந்தக்காரர்கள். மற்றபடிக்கு தவத்திரு டெய்சி பிரேமலதா நாகரத்னம் அவர்கள், ரமணி பிரசாத் அவர்கள், சுப்புரத்தினம் அவர்கள், அதே போல செந்தில் வடிவு அவர்கள், அதே போல் நன்றி சொல்வதற்காக பார்த்திபன், பார்த்திபனை சொல்லணும்னா இன்னொரு ஒன்று சேர்த்து சொல்லலாம். அன்னதான பிரபாக இருந்து இன்று பௌர்ணமி விழாவுக்கு ஒவ்வொரு நாளும் அவரே அவர் தலைமையில் பொறுப்பேற்று அவரே உறுப்பினர்களை சேர்த்தி ஒவ்வொரு மாதமும் சிறப்பான முறையில் அன்னதானத்தை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அவர் இந்த இதற்கு நன்றி சொல்வதற்காக போடப்பட்டுள்ளது. அவர்கள் இந்த ஊரில் இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர் கலைப்புத்தனோடு சேர்ந்து இந்த விழாவுக்கு சிறப்பு சேர்த்துக்க ஒவ்வொரு நிகழ்வும் அவரும் அதில் கலந்து கொண்டிருந்தார்கள். அவர்களையும் இன்முகத்தோடு வருக வருக என்று வரவேற்பதோடு தமிழ்தாய் வாழ்த்து, அதே போல கடவுள் வாழ்த்து இரண்டையும் பாடிய அம்மா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதோடு இங்கே வந்திருக்கின்ற திருவாசல் முற்றோதல் சொந்தக்காரர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. இன்று திருவாசல் இரண்டு இடத்தில் போய் சாமி தொடங்கி வைத்தார்கள். ராஜபாளையத்தில் ஆயிர தாமோதரன் ஐயா அளவில் ஆயிரக்கணக்கான பேரை தொடங்கி வைத்தார்கள். அதே போல நேற்று முன்தினம் கொடுவாய் அந்த ஈஸ்வரன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற மண்டபத்தில் தாமோதரன் ஐயாவை வாழ்த்தி அங்கே மாலை அணிவித்து அங்கேயும் தொடங்கி வைத்து ஆயிரக்கணக்கான பேர்கள் திருவாசல் முற்றோதல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களையும் இந்த நேரத்தில் வரவேற்பதில் அதே போல சுப்பிரமணியம் ஐயா அவர்கள், அதே போல சிதம்பரம் ஐயா அவர்கள், சிதம்பரம் கடந்த நாற்பது ஆண்டுகளாக சாமிகளோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள் சின்ன பையிலிருந்து. அவரையும் வரவேற்பதில் பெருமை அடைகின்றோம். ஆகவே தொடர்ந்து இங்கே வந்திருக்கின்ற பேர் தெரிஞ்சவங்களெல்லாம் சொல்லிட்டு தெரியாதவங்க இருந்தால் அவர்களையும் பேர் தெரியாட்டியுமே அவர்களையும் இன்முகத்தோடு கோவை காமாட்சிபுர ஆதீனத்தின் சார்பாகவும் தமிழ் முப்பெரும் விழா குழுவின் சார்பாகவும் அவர்களெல்லாம் வருக வருக என்று வரவேற்பதில் இந்த ஆதீனமும் இந்த விழாவும் பெருமையடைகிறது என்பதை உங்களுக்கு நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாம் நிறைவாகட்டும். நன்றி, வணக்கம்.